Friends and families, welcome to free baking class by Elfin. இன்றைக்கி ஒரு பர்ஃபெக்டான பட்டர் பிஸ்தா கேக் தான் பார்க்க போகிறோம். இதை ஈஸியாக செஞ்சிடலாம். அதே நேரத்தில் நீங்கள் பேக்கிங் கற்றுக்கணும், இதுக்கு வந்து ஃபுல்லாக எனர்ஜி போட்டு பண்ணணும் அப்படின்லாம் எதுவுமே இல்லை. சிம்பிளாக ஈஸியாக டேஸ்ட்டாக bakery யில் வாங்கக்கூடிய அளவை விட அதிக அளவு டேஸ்ட்டாகவும் ஈஸியாகவும் பண்ணக்கூடிய ரெசிபியை தான் இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஃப்ரீயாகவே பேக்கிங் கற்றுக்கணுமா, பேக்கிங் கற்றுக்க ஆவலாக இருந்து பக்கத்தில் கிளாஸஸ் இல்லையா, ஜஸ்ட் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரீ பேக்கிங் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது முற்றிலும் இலவசமாக வழங்கக்கூடிய ஒரு கேக் பயிற்சி வகுப்பு. இந்த வீடியோவில் இதை எப்படி ஈஸியாக பண்ணலான்னு தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஃப்ரீ பேக்கிங் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ கரெக்டாக அன்சால்டு பட்டர் வந்து 250 ml கப்பில் கால் கப் அளவு எடுத்துக்கோங்க. கரெக்டாக ஒரு 55லேருந்து 60 கிராம் அளவுக்கு வரும். நான் 55 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை உருக்கி எடுத்துக்கலாம். இதை டைரெக்டாக நீங்கள் ஒரு பேனில் வச்சுட்டு லைட்டாக ஹீட் ஆகி இந்த பட்டர் உருகணும், கொதிக்கக்கூடாது, அந்த ஸ்டேஜில் எடுக்கணும். இப்போ வந்து இதை நான் otgயில் வச்சு 2 நிமிஷத்துக்கு சூடு பண்ணி இதை வந்து உருக்கி எடுத்துக்கிறேன். ஒரு ஈரமில்லாத பவுல் எடுத்துக்கலாம். டெம்பரேச்சரில் இருக்க முட்டை வந்து நான் 2 முட்டை எடுத்திருக்கேன். கண்டிப்பாக முட்டை ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து பயன்படுத்துகிறீங்கன்னா கண்டிப்பாக கூலிங் போனதுக்கப்புறம் பயன்படுத்துங்க, பெஸ்ட் ரிசல்ட் தரும். இப்போ இந்த 2 முட்டையை நான் ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிக்கிறேன். கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். டீஸ்பூன் அளவுக்கு மில்க் எசன்ஸ் சேர்த்துக்கலாம். மில்க் எசன்ஸ் சேர்க்கும் போது தான் அந்த எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் வந்து நல்ல ஒரு அரோமாவாக கொடுக்கும். ஸோ வந்து கண்டிப்பாக மில்க் எசன்ஸ் பயன்படுத்துங்க. ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி மாதிரி இருக்க லிக்விடு நுர மாதிரி பொங்கி வர்ற அளவுக்கு 2 நிமிஷத்துக்கு ஹை ஸ்பீடில் போட்டு பீட் பண்ணிக்கலாம். பீட் பண்ணதுக்கப்புறம் 250 ml கப்பில் அரை கப் அளவு சர்க்கரை எடுத்திருக்கேன், 100 கிராம் அளவு. இதை வந்து 3 பேட்சாக சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரை கரையிற அளவுக்கு பீட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பீட் பண்ணும்போது தான் சர்க்கரையும் கரையும், அதே நேரத்தில் அதிக ஃபோமும் கிடைக்கும். இந்த அளவுக்கு ஒரு கெட்டியான பக்குவத்தில் நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி மடிப்பு மாதிரி விழுகுதுல, இதுதான் வந்து ரிப்பன் கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவாங்க. உருளை மாதிரி விழுகாமல் அப்படியே ரிப்பன் மாதிரி விழுகிறனால தான் அதுக்கு அந்த பேர் வந்திருக்கு. ஸோ வந்து இப்போ பீட்டர் ஆஃப் பண்ணிடலாம். அதே நேரத்தில் சர்க்கரையும் நல்லா கரைஞ்சிருக்கு. ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இல்லாத இன்னொரு பவுல் வச்சுக்கலாம். 250 ml கப்பில் ஒரு கப் அளவு மைதா எடுத்திருக்கேன். அதாவது 120 கிராம் அளவுக்கு. நீங்கள் வந்து கோதுமை பயன்படுத்துகிறதா இருந்தாலும் 120 கிராம் அளவுக்கு பயன்படுத்திக்கோங்க. இது கூடவே நான் வந்து அமுல் பால் பவுடர் இருக்குல்ல, 10 ரூபா பேக்கு, இது வந்து டோட்டலாக 21 கிராம் அளவுக்கு வரும். இதை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே 3/4 டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். ட்ரை இன்க்ரீடியன்ட் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நம்ம கலந்து எடுத்துக்கலாம். கலந்து எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரில் ஆட் பண்ணிடலாம். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரில் டைரெக்டாக ஆட் பண்ணாமல் சல்லடையில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சலிச்சு நம்ம வந்து சேர்த்து எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து கட்டிகள் எதுவும் இருந்தால் மேக்ஸிமம் வந்து ஸ்மூத்தாக கரைஞ்சும் பர்ஃபெக்டான பேட்டராக நம்மளுக்கு கிடைக்கும்.
ஒரு விஸ்க் வச்சு ஜென்ரலாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓவர் மிக்ஸ் பண்ண வேண்டாம், சும்மா ஜஸ்ட் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கால் கப் அளவு நார்மல் தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். நார்மல் பச்சை தண்ணி தான், சுடு தண்ணி இல்லை. நீங்கள் தண்ணிக்கு பதிலாக பால் சேர்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே இந்த சைடு வந்து நான் பட்டரை வந்து மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து லைட்டாக வெது வெதுப்பான சூடில் தான் இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு டெக்ஸ்சரில் தான் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் முறிஞ்சிடக்கூடாது பட்ரு. ஸோ வந்து லைட்டாக உருக்குற அளவுக்கு நம்ம வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம உருக்குன வெண்ணெயையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பர்ஃபெக்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு பேட்ரு ஸ்மூத்தாக இருக்குன்னு. இந்த டின்னோட சைஸ் பார்த்திங்கன்னா இதோட நீளம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 25.5 சென்டிமீட்டர். அதோட இதோட அகலம் பார்த்திங்கன்னா கரெக்டாக இதோட அகலம் பார்த்திங்கன்னா 17 சென்டிமீட்ரு. இதோட உயரம் பார்த்திங்கன்னா 3 சென்டிமீட்ரு. இந்த அளவு உள்ள பேனை தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை வந்து லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் பிஸ்தாவை கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம மேலாப்பில் ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா பிஸ்தா சேர்க்கும்போது அந்த ஃப்ளேவர் வந்து இன்னுமே சூப்பராக இருக்கும். நீங்கள் வேறு உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்டான டோ நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ otg வச்சிடலாம். otg timer வந்து 170 டிகிரியில் வச்சுட்டு டாப் அண்ட் பாட்டம் ராடு ரெண்டு ராடையும் சேர்த்து ஆன் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. ப்ரீ ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை வந்து உள்ளே வச்சுட்டு கரெக்டாக 25 நிமிஷத்துக்கு நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம் 170 டிகிரியில். நீங்கள் cooker இல் பேக் பண்ணுறதுனாலுமே அதாவது சிம்மில் வச்சுட்டு கரெக்டாக ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கம்ப்ளீட்டாக ஆறணும். cake கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கட் பண்ணணும்.
இந்த cake பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கும் சரி, லுக் வைஸாக சரி, டேஸ்ட்டும் சரி, அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கேக் செய்ய தெரியல, ப்ராப்பராக நம்ம ஒரு baking class போகலை அப்படின்னு நினச்சிட்டு பயந்துட்டு அப்படி இருக்காமல் இந்த ரெசிபியை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 10% கூட உங்களுக்கு சொதப்பாது. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாகவும் சாஃப்டாகவும் க்ரீமியாகவும் வரும்.
மட்டும் இல்லை, இதோட டோட்டல் வெயிட் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 406 கிராம் அளவுக்கு வருது. இந்த 6 கிராமுங்கிறது இந்த பட்டர் பேப்பரோட வெயிட்டுன்னு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அசால்ட்டாக வந்து 400 கிராம் நீங்கள் வந்து எடுக்கலாம். ஒரு 2 முட்டையை வச்சு இவ்வளோ குவான்டிட்டியில் அழகாக பண்ண முடியும்னா கண்டிப்பாக நம்ம கொடுத்துருக்க மெஷர்மெண்ட்டை ஃபாலோ பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக வரும். அடிப்பகுதியிலையும் பாருங்கள் எவ்வளோ அழகாக க்ளீனாக ஒட்டாமல் அவ்வளோ சூப்பர் சாஃப்டாக வந்துருக்குது. இப்போ வந்து நம்ம அதை பீஸ் போட்டு நம்ம வந்து ஒரு 4 to 5 days வரைக்கும் நம்ம ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சு யூஸ் பண்ணலாம். ஈரம் படாத கைகளை பயன்படுத்தி நீங்கள் எடுக்கணும். ஈரம் வந்து அதில் பட்டுச்சுன்னா சீக்கிரமே அந்த பூஞ்சைகள் வளர ஆரம்பிச்சிடும். ஸோ வந்து அதை மட்டும் கொஞ்சம் சேஃபாக பார்த்துக்கோங்க.